ஐயா, இனியன் ஐயாவுக்கு வணக்கம். நான் இசக்கியப்பன், திருநெல்வேலி. ஐயா, எனக்கு இது ரெண்டாவது நாள் நீர் பயிற்சியில் வந்து ரெண்டாவது நாள். இன்றைக்கி காலையில் 10 மணி வரைக்கும் நீரை மருந்தாக அருந்தினேன். 10 மணிக்கு வந்து கொஞ்சம் நிலக்கடலையும் நட்ஸும் எடுத்துக்கிட்டேன். 10 மணிலேருந்து திருப்பி 2 மணி வரைக்கும் நீரை அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தேன். அப்புறம் 2 மணிக்கு வந்து கொஞ்சம் போல் வந்து காய் மட்டும் எடுத்துக்கிட்டேன். காய் வேக வச்சு அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 மணிலேருந்து இப்போ 5 மணி வரைக்கும் நீர் தான். இப்போ 5 மணிக்கு என்ன பண்ணேன், அந்த காயும் கீரையும் எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவும் சப்பாத்தி வேறு எதுவுமே எடுக்கல. இது மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். திருப்பி இப்போ நீர் இருக்கு. இப்போ வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால 5 மணிக்கே இரவு உணவை வந்து எடுத்துட்டேன். இதோட இரவு உணவு முடிஞ்சிருச்சுங்கய்யா. உடம்பு வந்து நல்லா இருக்குது. வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ குறைஞ்சிருக்கு. 65,800ங்கிறது 64,800 ஆகிப்போச்சு இன்றைக்கி ரெண்டாவது நாளைக்கு. என்னென்னா நேற்றுக்கு நைட்டு 8 மணிக்கு மேலே டிசென்ட்ரிங்கய்யா. காலையில் வரைக்குமே இருந்துச்சு. இன்றைக்கும் வந்து கொஞ்சம் மோஷனாக தான் இருக்குது. ஆனாலும் உடம்புல வந்து ஆரோக்கியமாக இருக்குது. எந்த விதமான டயர்ட்னஸ் தெரியல. நல்லா இருக்குங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.